கோவிலை பூட்டுற வேலையை நான் பாத்துக்கிறேன்.
இன்ஸ்பெக்டர், கோயிலை நீ பூட்டிட்டு போயிருவியா?
எங்க
கதவுல கை வச்சா உனக்கு கை இருக்காது, ஜாக்கிரதை.
ஏய், அப்படித்தான்டா பூட்டுவேன். உன்னால என்ன பண்ண முடியும்? நான் நினைச்சா உங்க எல்லாரையும் இப்பவே ஓட ஓட விரட்டி அடிக்க முடியும்.
என்ன சார் மிரட்டுறீங்களா? உங்க மிரட்டலுக்கெல்லாம் பயந்தாலு நாங்க இல்ல.
பாக்குறியா எப்படி ஓட விடுறேன்னு?
சார், கொஞ்சம் வார்த்தையை அடக்கி பேசுங்க. என்ன எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
எல்லாரும் அமைதியா இருங்க, நான் பேசிக்கிறேன். கோவில் நம்ம கையை விட்டு போகாது.
ஏய் குலக்கத்திரிக்கா, என்ன சொன்ன? கோவில் உங்க கையை விட்டு போகாதா? அது போய் ரொம்ப நேரமாச்சு. ஊரு மரியாதைக்காக நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா நீங்க எல்லாரும் இடத்த காலி பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் இது இவங்க இடம்.
அதெல்லாம் முடியாது. இது எங்க கோயில், எங்க இடம், எங்க யாராலையும் விட்டு கொடுக்க முடியாது.
ஒரு போலீஸ்காரனை அவன் கடமையை செய்ய விடாம தடுத்தா என்ன தண்டனைன்னு தெரியும்ல? வாயை பொத்திக்கிட்டு பேசாம இருந்தா உனக்கு நல்லது.
இன்ஸ்பெக்டர் சார், தப்பு நடந்தா அந்த அம்மன் கொடுக்கிற தண்டனை என்னன்னு உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சா நீங்க இப்படி பேச மாட்டீங்க.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைச்சா இப்படித்தான் பேசும். உங்க அம்மன் தண்டனை கொடுக்கறத நான் பாத்துக்கிறேன். இப்ப எல்லாரும் ஒழுங்கா கலைஞ்சு போயிடுங்க. இந்த பார், இப்பையில இருந்து இந்த இடம் இவங்களுக்கு தான் சொந்தம்.
இந்த உலகத்துல யாருக்குமே எந்த இடமும் சொந்தமாகாது. இந்த மண்ணுக்கு தான் நாம சொந்தமாவோம். பிரச்சனைன்னு வந்துட்டா பேசிதானே தீர்க்கணும். இப்படி அவசரப்பட்டா எப்படி? அம்மா மீனாட்சி, அம்மனோட பேரையே வச்சுக்கிட்டு கோவிலை பறிக்க வந்திருக்கியே, உன்னை என்னன்னு சொல்ல?
நான் ஒன்னும் கோயிலை பறிச்சுக்க வரல, நீங்க தான் ஏன் இடத்த பறிச்சிருக்கீங்க.
மேடம், இவங்கள்ட்ட எல்லாம் என்ன பேச்சு வேண்டியிருக்கு? இவங்கெல்லாம் விட்டா ஆளையே முழுங்குற கேசுங்க. இந்த பாருங்க, கோவிலுக்கு பூட்டை போட்டுட்டு போய்கிட்டே இருப்போம். இவங்கெல்லாம் கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிக்கிட்டே கிடக்கட்டும். பஞ்சாயத்து பண்ண வந்த ஆளுங்களை பாரு, மொசக்குட்டி சைஸ்ல இருந்துகிட்டு. யோ கான்ஸ்டபிள் சார், அந்த பூட்டை எடுத்துட்டு வாயா.
சார், கோவில் நட சாத்துற நேரம் வராம கோவிலை சாத்துனா ஊருக்கும் நல்லதில்ல, உங்களுக்கும் நல்லதில்ல. சொன்னா கேளுங்க.
நீ சொன்னா நான் கேட்கணுமா? அதுக்கா எனக்கு அரசாங்கத்துல சம்பளம் தராங்க? இல்ல நான் உன் மாமனா மச்சானா நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு? யோ குடியா அந்த பூட்டை.